ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், தூக்கம் வரவில்லையா? ராக்காலம் எப்பொழுது முடியும் என்று சொல்லி கிழக்கு வெளுக்கு மட்டும் அரண்டு புரள்கிறதுனால் எனக்கு போதும் என்று போகிறது. யோபு 7வது அதிகாரம் 4வது வசனம். யோபு போன்று நீங்களும் இரவில் தூக்கம் வராமல் அங்கும் இங்கும் புரண்டு படுத்துவிட்டு எப்பொழுது விடியும் என்று காத்து கொண்டிருக்கின்றீர்களா? அவர் ஏன் இப்படி சொன்னார் என்பதற்கு பல காரணங்கள் உள்ளன. சொத்துக்களை இழந்தார், பிள்ளைகளை இழந்தார், கடுமையான வியாதியினால் பீடிக்கப்பட்டு அவசைப்பட்டார். அவரது மனைவி இந்த சூழலில் தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று அதைரியமான வார்த்தைகளை பேசினார். அவர் தூக்கத்தை இழப்பதற்கு இத்தனை காரணங்கள் இருந்தன. நீங்கள் என்ன காரணத்திற்காக தூக்கத்தை இழந்து தவிக்கின்றீர்கள்? இந்த தூங்க இயலாமையை இன்சோம்னியா என்று அழைக்கின்றனர். இன்று உலகில் வாழும் பெரியவர்களில் 1/3 பகுதியினர் இந்த பிரச்சனையினால் அவதிப்படுகின்றனர். இதில் பல விதங்கள் உள்ளன. சீக்கிரமாகவே விழித்து கொள்ளுதல், நெடு நேரமாக தூக்கம் வராமல் மிகவும் பிந்தி தூக்கம் வருதல், இடையிடையே விழித்து தூங்கி காலையில் எழும்பும் பொழுது ஒருவித சோர்வுடன் எழும்புதல் ஆகியவையாகும். சிலர் படுத்தவுடன் தூங்கி விடுவார்கள். பொதுவாக படுத்தபின் நல்ல தூக்கம் வர 30 நிமிடங்கள் வரை ஆகலாம். ஒவ்வொருவருக்கும் அவரவர் பழக்கத்தின் அடிப்படையில் 6 முதல் 9 மணி நேர தூக்கம் அவசியப்படுகிறது. சில விசேஷித்தவர்கள் ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் தூங்கினாலும் அவர்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. தூக்கமின்மைக்கு பல காரணங்கள் இருந்தாலும் பலவிதமான மன அழுத்தங்கள் முக்கியமான காரணமாக கூறப்படுகின்றது. ஆழமான துக்கங்களும் சில எதிர்பார்ப்புகளும் தூக்கத்தை கெடுக்கின்றன. குரட்டை விடும் பழக்கமுடைய சிலருக்கு நல்ல நித்திரை கிடைப்பதில்லை. குடிப்பழக்கம் உடையவர்களுக்கும் புகைப்பிடிப்பவர்களுக்கும் இரவில் காஃபி, டீ போன்ற பானங்கள் அருந்துபவர்களுக்கும் இரவில் சரியான நித்திரை கிடைப்பதில்லை. முதலாவது, நீங்கள் தூக்கத்தை இழந்து தவிப்பதின் காரணத்தை கண்டுபிடியுங்கள். நித்திரையை கெடுக்கும் பழக்க வழக்கங்களை நிறுத்துங்கள். உங்கள் சக்திக்கு அப்பாற்பட்ட காரணங்களான வியாதி, துக்கம், மன அழுத்தம் எதிர்பார்ப்புகளாக இருக்குமென்றால் அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். 1 பேதுரு 5வது அதிகாரம் 7வது வசனம். பேதுரு இந்த ஆலோசனையை எழுதுவதற்கு தகுதி பெற்றவர். அப்போஸ்தலர் 12வது அதிகாரம் 1-11 வரை வாசித்து பாருங்கள். பேதுரு சிறைச்சாலையில் 2 சங்கிலிகளினாலே கட்டப்பட்டு 2 சேவகர் நடுவே நித்திரை பண்ணி கொண்டிருந்தார். எனவே நமக்கும் நல்ல நித்திரை பெற பேதுருவின் ஆலோசனையை பின்பற்றி நமது கவலைகளை எல்லாம் கர்த்தர் மேல் வைத்து விடுவதுதான் நல்லது. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.